A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
கோவையில் கல்லூரி மாணவி ஒருவர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியது. இதனைத் தொடர்ந்து கருப்பசாமி, காளீஸ்வரன் மற்றும் குணா என்கிற மூன்று கூட்டு கொடூரன்களை சுட்டு பிடித்தது காவல்துறை. மூவர் மீதும் பீளமேடு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் தமிழ்நாட்டில் பெரும் பரபரப்பையும் விவாதத்தையும் கிளப்பிக் கொண்டிருக்கும் சூழலில்தான் காவல்துறை டிஎஸ்பியின் மகன் கோவையில் பாலியல் விவகாரத்தில் சிக்கியிருப்பது மேலும் பரபரப்பை பற்ற வைத்துள்ளது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஜோதி நகரை சேர்ந்த இருபத்தி ஐந்து வயது ஆனந்தி, பெயர் மாற்றப்பட்டுள்ளது. கடந்த ஆறு மாதங்களாக கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள பெண்கள் விடுதியில் தங்கி தனியார் நிறுவனத்தில் கண்டென்ட் ரைட்டராக பணியாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் ஆனந்திக்கு கோவை ராமநாதபுரத்தை சேர்ந்த இருபத்தி எட்டு வயது தருண் என்பவருடன் நட்பு ஏற்பட்டு பேசி பழகி வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த இரண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஆனந்தியை தொடர்பு கொண்ட தருண் நேரில் பார்க்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இரண்டு நாட்களுக்கு முன் மாலை ஏழு மணிக்கு பாப்பநாயக்கன் பாளையம் அபார்ட்மெண்டிலிருந்து அழைத்து கொண்டு கோவை காக்கா சாவடியில் இருக்கும் தனியார் கல்லூரிக்கு அருகில் சென்றுள்ளனர். அங்குள்ள குளத்திற்கு அருகில் வாகனத்தை நிறுத்திவிட்டு இருவரும் பேசிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது தருண் தனது உறவினரும் டிஎஸ்பி தங்கபாண்டியனின் மகனுமான தனுஷுக்கு தொடர்பு கொண்டு அந்த இடத்திற்கு வரவழைத்ததாக கூறப்படுகிறது. இருவரும் அப்பெண்ணிடம் அத்துமீறியதோடு மிரட்டி ஆனந்தி அணிந்திருந்த தங்க மோதிரம், ஒரு பவுன் செயின், ஒரு பவுன் பிரேஸ்லெட் என மொத்தம் மூன்று சவரன் தங்க நகை மற்றும் ரூபாய் தொண்ணூறாயிரத்தை அவரது செல்போனிலிருந்து ஸ்கேன் செய்து பறித்து கொண்டுள்ளனர். பிறகு ஆனந்தியை கோவை திருச்சி ரோட்டில் உள்ள அபார்ட்மெண்ட்டுக்கு முன்பு இறக்கிவிட்டு தப்பியோடியதாக கூறப்படுகிறது. இரவு பதினோரு மணியானதால் ஹாஸ்டலுக்குள் செல்ல முடியாமல் தவித்துள்ளார் ஆனந்தி. இதனைத் தொடர்ந்து ஆனந்தி தனது சகோதரியிடம் நடந்த விஷயங்களை கூறி அழுதுள்ளார். இதன் பிறகே சீட்டு பந்தயசாலை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கோவை உக்கடம் காவல்துறை உதவி ஆணையாளராக இருந்த தங்கபாண்டியன் தற்போது அவர் திண்டுக்கல் டிஎஸ்பியாக பணியாற்றி வருகிறார். பெண்களுடன் நட்பாக பழகி அவர்களிடம் ஆசை வார்த்தைகளை கூறி பணம் பறித்த புகாரில் டிஎஸ்பி தங்கபாண்டியன் மகன் தனுஷையும் அவரது உறவினர் தருணையும் போலீசார் தேடி வருவதாக கூறப்படுகிறது. பாலிமர் செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் நேசராஜ்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.